இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன அப்படி போன் நோண்டிக்கிட்டே தள்ளா நின்றுருக்க?
என்ன பொழப்பு என்னங்க, என்ன அவையவே எப்படி எப்படி பொழைக்கிறியா? நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் அப்படியே இருக்கு, வருமானம் இல்லாம ஒண்ணும் இல்லாம. அதுக்கு நான் சொன்னேன், அன்னைக்கே வந்து அந்த இடத்த வாங்கி போட்டால ஏதாவது ஒரு தொழில் ஏதாவது செஞ்சிருக்கலாம். கேக்குறீங்களா? பெரிய அப்பத்தா ஆத்தா ஆத்தா ஆத்தான்ட்டு அதையே வாங்கல. இப்ப நம்ம பொழப்ப நினைச்சா எனக்கு சிரிப்பா சிரிக்குது.
யாரு என்னன்னு யோசிச்சு போறியா? நம்ம உள்ளதை வச்சு பொழப்ப வச்சுக்கிருவா.
ஆமா.
சரி என்ன இப்ப நீ என்ன செய்யணும்ன்ற?
என்ன செய்யணும்னு சொன்னா ஏதாவது தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், போய் என்ன ஏதுன்னு சொல்லி என்ன செய்ய சொல்லு, நீரே சொல்லணும் என்னன்னு சொல்லிட்டு.
சரி ஏதாச்சும் கடையை கூட வச்சு நீ கடையை வச்சு கூட உட்காந்து பாத்துக்கிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வந்துருவில்ல?
கடையா? சரி, என்ன கடை வைக்கலாம்?
ஏதாச்சும் ஒரு கடையை எங்க அப்பத்தாட்ட போய் கேட்போம்.
மறுபடியும் அப்பத்தாட்ட தானே போன தடவையே அந்த கிழவி இடம் வாங்க வேணாம் ஒண்ணு வாங்க வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி பிடிச்சி மறுபடியும் போய் அப்பத்தாட்ட போறியா நீ?
பெரியவங்க பேச்சு என்னைக்குனாலும் நல்லது இல்லதே முடியும் தெரியுமா?
சரி எதுக்கு?
பெரியவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிருவோம். எதுண்டாலும் வீட்டுக்கு மூத்தது ஒரு வார்த்தை கேட்டுக்கிருவோம் எங்க அப்பத்தாட்ட.
சரி வா, சவணை வேற சொல்லுது, வா போவோம், போய் கூட கேப்போம் வா.
சரி வா எங்க அப்பத்தாட்ட போய் என்னன்னு கேட்போம்.
ஆரம்பத்திலே வேற சவணம் சொல்லுது, இந்த சவணத்தை விட இந்த சவணம் அதை விட இருக்கும். அன்னைக்கே வந்து என்னைய போய் நான் என்னைய சொன்னா சொல்லுச்சு, போய் உன் பொண்டாட்டி போய் சந்திர மடத்துல போய் அங்க சூரிய மடத்துல போய் இருக்க சொல்லுன்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு இந்த அணில் குஞ்சு வச்சவ என்னத்தை எனக்கு இளவி இப்படி பேச போதோ தெரியல.
பேசாதீங்க பெரிய மனுஷிட்ட கொஞ்சம் அன்பா பேசு,
ஆமா பேசாம இரு, என்னைய மட்டும் எப்படி பேசுது தெரியுமா?
கொஞ்சம் அன்பா பேசு.
உம் இந்த நம்ம தொழில் வளரணுன்றதுக்காகத்தான் இப்ப இதுட்ட வர்றேன்.
என்ன என்ன அப்பத்தா ஏத அப்பத்தாண்டு
ஏதாவது பேசுச்சுன்னு வச்சுக்க உனக்கு இருக்குடி வா.
பெரிய மனுஷி அப்படி பேசாதது. எங்க அப்பத்தா என்னமா அடைச்சிருக்கு, சத்தம் போட்டு பாக்குறேன்.
ஏ ஆய் முட்டு வா. ஆத்தா
அப்பத்தா
ஆத்தா
ஆறு அண்ணாரா?
அப்பத்தா
ஆ ஆறுப்பா,
வா அப்பத்தா, நான் எங்க இருக்கு என்ன செய்யற?
நான் தான்டா ஆத்த இப்ப நான் வாடா உள்ள வாடா.
என்ன அப்பத்தா என்ன செய்யற?
என்ன செய்யற உட்காந்துருக்கிய டிவி கெட்டு?
நல்லா இருக்கீங்களா ஆத்தா? உங்களை பார்க்கணுன்றதே நான் வந்துகிட்டே இருந்தேன்.
ஆ நல்லா இருக்கேப்பா. சே நல்லா இருக்கேன். என்னமோ இந்நேரம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
சாப்பிட்டியா சாப்பிட்டியா அப்பத்தா?
நான் உம்
இந்நேரம் சாப்பிடுறேன், இந்நேரம் சாப்பிடுறேன். நான் இந்நேரம் எந்த காலத்துல சாப்பிட்டு பத்து மணி ஆகும். அதுவும் சாப்பிடுறதுக்கு பத்து மணி ஆகும்.
மணி ஆகுமா?
உம் நானும் ஓயாம கூட்டு போக சொல்றேன், நான் ஆத்தா பாக்கணும் பாக்கணும், எங்க கூட்டு வர்றாப்புல?
பத்து மணிக்கு மேல சாப்பிடுறேன்.
எந்நேரம் பார்த்தாலும் டீ கடையில உட்காந்துட்டு
நெசமாவா நெசமாவா சொல்றா என்னமோ போ.
அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆஹ் அதெல்லாம் சொல்லுவா அப்பத்தான், அப்படியே விட்டு கொடுக்காம சொல்லுவா அப்பத்தாண்டிவியா. ஆஹ் அதெல்லாம் சொல்லுவா. போகாதன்றப்ப நீ வலுவந்தமா புடிச்சு இழுத்துக்கிறது எனக்கு தெரியாதா? நான் நேத்து இன்னைக்கு உனையும் பாக்குறேன், இவளை தெரியும், ஆத்தா வம்சம் பூரா எனக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியும் அதை இவளை பத்தி.
என்ன ஆத்தா
சரி என்கிட்ட வந்துட்டு என்ன இன்னாரு என்ன நல்லா இருக்கீங்கல்ல, வேலை வீட்டுல என்னண்டு போகுது?
நல்லா இருக்கு.
நல்லா வேலை செஞ்சிருக்கா, நல்லா போச்சுக்கிட்டு இருக்கா.
ஏ போதும்டா சாமி, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்.
உன் புண்ணியத்துல நல்லா இருக்கே, நல்லா இருக்கே.
கருமாத்தூர் மூணு சாமி ஆட்சி வச்சாயி நல்லா இருந்தா சரி, நல்லா இருந்தா நாடெல்லாம் கிடப்பா. கெட்டு போன யாரும் கிளையில சேர்க்க மாட்டாங்க.
நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருந்து பத்து ரூபா சம்பாரிச்சு நல்ல நகை நட்டை வாங்கி வீடு வாசல் கட்டி நல்ல மதிப்பா யாரும் கெடுக்காம எல்லாருக்கிட்டையும் அன்பா இருந்தாலும் எல்லா சொத்து சுகமும் தானா தேடி தேடி வரும். என்ன கவலைப்படாம ஒரு
சரி அப்பத்தா, சரி அப்பத்தா.
அவனத்தை விட அதிகமா சொல்லிக்கிட்டு இருக்கே.
இந்த அவ
என்ன
நல்லா இருக்கியா?
எனத்த வாசின்னு சொல்லுவா அப்பத்தா, அவ எனத்த வாசி சொல்லுவா.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆஹ் அத சொல்லு. ஆமா, என்ன இது விஷயமா? என்ன இந்நேரம் ஆஹ்
அப்பத்தா இப்ப வீட்லயே இருக்கா.
வீட்லயே இல்லாட்டி கூட அங்க அந்த மாட்டு குடத்தோட கொண்டு போய் கட்டி போடு.
நீ எனத்தாச்சு இனத்தலம் பண்ணாத.
நான் எகத்தாளம் பண்ணல.
அவ எனத்த வாசி சொல்லிட்டு இருப்பா. நீ உன்னை சொல்ல, அவ உன்னை சொல்ல.
ஏன் வந்தன்னைக்கு புடிச்சு வந்தன்னைக்கு புடிச்சு வீட்டுல தானே இருக்கா?
அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளு.
ஆஹ் உம் ஏதாச்சும் ஒரு கடை என்ன கடை நான் என்ன நினைச்சுக்கிருக்கீங்க?
ஏதாச்சும் ஒரு கடையை வச்சு விட்டுருவான். காய்கறி கடை வச்சு விடலாம்னு நினைச்சிருக்கீங்க.
காய்கறி கடை உங்களுக்கு எங்க வைக்கணும்ன்றீங்க?
ஆஹ் காய்கறி கடை வச்சு விட்டா அந்த நம்ம அந்த அவன அந்த முக்குல அந்த முக்குல
இந்த முக்குலையா? அப்பதான் கடனை கொடுத்துட்டு மண்டை மசரை பறிச்சு மல்லு கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இல்ல காய் கடையில ஆறு வைக்கிறது சொல்லுமா, தெளிவா இருக்கணும்.
ஓ, வருமானத்தை
காலையில மூணு மணி ரெண்டு மணிக்கு மதுரை மார்க்கெட்ல போய் எடியே உனக்கு இப்ப கடு வருஷா இருக்கும் பேசும்போது ஒரு நான் சொல்றேன் கேளு.
இல்ல
காய் கடை போகணும், நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு சந்தைக்கு போய் காய் அள்ளிக்கிறேன் வாங்கிட்டு வரணும் வேலைக்கு. நீ ஒன்னால முடியுமா?
இவர் சும்மா தானே இருக்காரு, போட்டும்.
அது சும்மா தெரியும் உனக்கு. வீதி இதையும் பார்த்துட்டு காலைல கொத்தனார் வேலைக்கு போனேன்.
நான் வாங்கி போட்டு போறேன்.
அப்புறம் என்னதான் செய்ய சொல்ற?
அப்பத்தா அப்புறம் என்ன செய்யுது? நம்ம வேலை தானே இல்ல
என் நெசமாத்தான் ரெண்டு மணிக்கு காய் கடைக்கு போய் முஸ்லிம் வீட்டுக்கு மதுரை போய் அந்த காயை நீல வாங்கி திருப்பி இங்க சந்தையில ஒண்ணு வந்து போட்டு அப்புறம் கஞ்சி குடிச்சு நீ கொத்தனார் வேலைக்கு போற நெசமா நடக்கிற விஷயமா?
போன. அப்புறம் என்ன அப்பத்தா செய்யுது? நம்ம பொழப்பு ஓட்டணும்ல.
ஏன்னா தெருவு தெருவுக்கு நாலு காய் கடைடா.
சரி
என்ன காக்கலாவுக்கு போகிறது பத்து ரூபாய்க்கு நாலு ஊரு பத்து ரூபாய்க்கு நாலு ஊருன்னு கூறுக்கி வித்துக்கு இருக்கா. ஓம் பண்ணிட்டு ஒரே நாள் தொங்கு சொங்கிலி நெக்லஸ் வாங்கி போகணும்னு நினைப்போ உம்பிட்டு ஆசைப்படுப்பாப்ப. இப்ப லேசுப்பட்டவளா? சும்மா சிம்பிளான கடை வேற ஏதாவது சொல்லு. காய் கடை காய் கடைக்கு அப்பராணி சப்பராணி வரும். ஈவு சோவா ரெண்டு தக்காளியை போடணும், ரெண்டு கத்திரிக்காயை போடணும். ஏத்தா பத்து ரூபா இல்லத்தா நாளைக்கு வாங்கிக்கிறோம், சரிமா கொண்டு போ நாளைக்கு வந்து வாங்கிக்கிறோம். இப்ப உடனே சீலை பிடிச்சி இருப்பாளடா.
அதெல்லாம் அதெல்லாம் பொறுத்துருவாத்தா.
ஆஹ் பொறுத்துக்குருவா பொறுத்து வேற ஏதாவது சொல்லுப்பா. அதெல்லாமே எனக்கு ஒப்பாளுக்கு மூஞ்சி ராசிக்கு அதெல்லாம் ஆகாதுடா.
சரி விடு, அந்த கடையும் வேணாம்ன்ற.
ஆஹ் வேற என்ன கடை?
சரி பலசர கடை வைக்கவா?
பலசரக்கு கடை.
ஆஹ் அந்த அந்த
எத்தனை லட்சம் போட்டு பலசரக்கு கடை வைக்க போற?
ஓ, இவ எதுவும் வைக்க விட மாட்டா.
ஒரு அந்த முருகேசி வச்சிருக்காப்புல ஒரு
ஒரு நாள் கிளை
ஆஹ்
அந்த கடை பக்கத்துல ஒரு கடை சும்மாவே கிடக்கு.
சிறுக்கியோட வச்சுட்டு அதையா.
ஆஹ் ஆஹ்
ஒரு நாள் ஆச்சு மூடியே கிடக்கு. ஆனா ஒரு பலசர கடை வச்சு விட்டா நல்லா மெயினான இடம் இல்லையா?
இடமெல்லாம் மெயினா இருக்கு.
ஆஹ்
அந்த பலசர கடைக்காரனே கடன் பட்டு போய் கிடைக்க கடன் சாண கடங்க கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி திண்டு விட்டு திண்டு விட்டுச்சு திண்டு விட்டு சடமே கடன் வாங்கி இருக்கு. யாரும் செய்யாத ஒரு தொழிலை செய்ய ஒருத்தர் மல்லிகை கடை வச்சு கடன் பட்டு போய் அரங்கிட்ட போய் கடை அங்கனே போய் கடை வைக்கணும்ன்ற
மல்லிகை கடை வச்சா கடை விடுவாங்களா?
கடன் பட்டு தானே உட்காந்துருக்கியா?
நம்ம வச்சு நல்லா ஓடிக்கிறோம் இல்லையா?
அது எப்படி நீ வச்சா நல்லா ஓட்ட முடியும்?
சும்மாவே அந்த கடை கிடக்குன்னு வாடகை குறைச்சு சொல்றோம்ன்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்கடா. மல்லிகை கடைக்குள்ள வச்ச பத்து லட்சம் ஆரம்பிக்கிறதுக்கு வேணும்டா. நீ ஐயாயிரம் வச்சிருக்க பத்தாயிரம் வச்சிருக்க, இந்த ரோடு தெரு ரோடு காய் ஏறி விற்கிற காசை வச்சுட்டு மல்லிகை கடை நான் வைக்க போறேன் இருக்க. மல்லிகை கடைக்குள்ள ஒரு பத்தாயிரம் வேலைக்கு வேணும். எப்படி ஜோலி இருக்கும்? தெராசு வித்து கிடக்கா ஒரு லட்சம் தெராசு ஒரு லட்சம் அன்னைக்கு.
சரி அப்படி என்ன இடத்தையும் வைக்கிறது? எல்லாமே வேணாம் அப்படின்றாங்க.
நீ என்ன கடை வைக்கிறது உங்களுக்கு?
ஆத்தா வா, எனக்கு ஒரு யோசனை வருது ஆத்தா.
என்ன
இந்த கடை
நகை வைக்கிறியா? யாத்து தங்க பிள்ளை நகை விற்கிற வரைக்கும் ஏண்டி அன்னைக்கு பத்தாயிரம் வச்சு அன்னைக்கு வாங்கினேன். என் கல்யாணத்துக்கு நாலு ரூபா ஒரு பவுனு நாலு ரூபா அன்னைக்கு. இன்னைக்கு எப்படி எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுக்குறாங்க.
சரி அத்தா, இங்க வேற இந்த இது இதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் நகை கடை வச்சு கொஞ்சம் நல்லா பொழைச்சுக்கிறேன்.
இது இதெல்லாம் அடவு வச்சு நான் நீ நட்டமானா என்ன? நீ உன்கிட்ட இருக்கிறத போட்டுக்க வேண்டிய நான் எம்பிட்ட பார்த்தோம். இது இதெல்லாம் வச்சு இது இங்க இதுவாகத்த வந்தீங்களா இந்நேரம்?
ஏத்தா அப்பத்தா நான் சொல்றது கேளு. நீ இந்த கடை அந்த கடை வேணாம்னு சொல்லி ஏத்தனமா பேசாத.
ஏகத்தாலும் பேசல.
என்ன
நீ ஏன் நினைச்சு பாரு, நெசமாத்தான மல்லிகை கடை நடத்துற மூஞ்சியா?
அவ சொன்னா எப்படி சொன்னா வேணாம்.
ஆஹ் மூணாவது மூணு வருஷம் படிச்சா, மூணாவது மூணாவது மூணு வருஷம் படிச்சா.
ஐயோ,
அப்புறம் எப்படி பொண்ணு பார்த்துக்கிட்டு?
அப்ப நான் பாக்கலப்பா, நீ இந்த செவத்த தோல் வேணும் செவத்த தோல் வேணும்னு நீ தான் போன, நான் போகல.
கிளவி வேலை அசிங்கம்.
என்கிட்ட கேட்டீங்கன்னா பத்திரிக்கை கொடுத்து விட்டு நான் வந்து கஞ்சியை குடிச்சு தின்று நானே கல்யாணத்தன்னைக்கு மூஞ்சியை கண்டு விட்டேனே, இது மூஞ்சி செல்லாத மூஞ்சி, இது சரியில்லாத மூஞ்சி என்று நான் அன்னைக்கே நான் சொல்லிவிட்டேனே.
இது மூஞ்சி நல்லா
சரி விடு,
ஆஹ்
வெள்ளரி பழம் பழுத்தது
எந்த கடையும் வேணாம் முடியல, ஒரு இட்லி கடை வைக்கவா?
ஆஹ் நீங்க இட்லி கடை வச்சு நடத்த போறீங்க அப்படின்னு விடிய காலையில நைட்டு ஆறு மணிக்கெல்லாம் மாவு ஆட்டி அப்படியே கிரைண்டர்ல ஓட்டு அப்படியே வலிச்சு சுத்தமா வச்சு இப்ப மூக்கவே மூணு தடவை மண்டையை சொன்ன மாதிரி இருப்பா.
ஆஹ் இட்லி கடை வச்சு நடத்திடுவோம்.
இல்ல மசுறு ஊற மாவுக்குள்ள விழுந்து இட்லி கடைக்கார இட்லி திங்க வரப்போ உனக்கு மொத்தி விட்டுருவாங்க, அடி நுணக்கி விட்டுருவாங்க. அதெல்லாம் சுத்த வத்தமா இட்லி கடை சும்மா சும்மா இட்லி கடை சிம்பிளா பேசியிருக்க.
இது திட்டத்தை பத்தி பேசிருச்சு.
உம் இட்லி கடை இருக்கு சும்மா லேசா. ஏன்னா ஆறு மணிக்கெல்லாம் மாவு ஆட்டி வைக்கணும், காலையில ரெண்டு மணிக்கு அது எந்திரிச்சு மூஞ்சியை கழுவி மேலே சுத்தம் பண்ணி ஒரு தூவத்தை போட்டு இட்லியை சுட்டு சட்னி ஆட்டி எப்படித்தையும் சட்னி ஆட்டி அப்படி வந்தவங்களுக்கு அப்படியே சொட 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 சொடன்னு கடுகு போட்டு தாளிச்சு ஊத்தி போட்டு கொடுத்துருவாளா. நீ ஒருத்த ஆகிறத பேசுறா, நம்மளே ஹெல்ப் பண்ண.
நம்ம தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்து அதை பார்க்க சொல்லணும்.
நீ என்ன சட்னி ஆட்ட போற, உனக்கு என்ன தெரியுமா? திண்டு தட்டை கழுவ மாட்டே நீ. இவ அதை ஒரு பத்து மணி வரைக்கும் பொச்சுல வெயில் அடிக்கணும் நீ படுத்து கிடப்பா. இவ என்னமோ இவ வெறும் சட்னி போட்டு அப்படியே மசாலா தோசை சுட்டு கொடுத்துடலாம் சொய் சொய் சொயின்ட்டு வந்தவங்களும் எப்படித்தான் சிரிச்ச மாதிரி உன் முன்னாடி இட்லி சுட்டு போட்டு வச்சிருவாளையோ. ஹோட்டல் கடையில அப்படியே சுத்தமா இருக்கணும், அன்பு ஆதரவோட பேசி வியாபாரம் பண்ணா தான் ஹோட்டல் கடை விற்கும். அதுல நாலு நாள்லயே வந்துருவேன், கெட்டை வந்துருவேன், குடியார வந்துருவேன். இந்நேரம் ஒரு கடையில போய் பாரு, அந்த முக்கு கடையில பாத்தீங்களா குடியாரனா வந்து கும்மி அடிச்சுக்கிறியா.
அது எப்பயும் காலமாத்தே இருக்கும்.
உன் பொண்டாட்டி குடியாரனை பார்த்தா ஆகாதுன்னுவா. மல்லு கட்டி கிடக்கு, நீ உன் பொண்டாட்டி தங்கத்தை பார்த்துட்டேன்னு மல்லு கட்டி மண்டையை உரைச்சு ரெண்டே நாள்ல கடையை தீய வச்சு விட்டு போயிருவாங்க.
சரி இப்ப அந்த கடை வேணாம்ன்ற, இந்த கடை வேணாம்ன்ற, எங்கிட்டு போனாலும் வேணாம்ன்ற, நீ ஏதாச்சும் கூட யோசனை சொல்லு.
நான் சொல்லி போன தடவை நான் என்னமோ இடத்த வாங்குற பூரா கெடுத்து விட்டேன், இல்லாட்டி பூரா உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட பூரா வாங்கியிருப்போம், கம்மாய பூரா வாங்கியிருப்போம்னு உன் பொண்டாட்டி பேசினா.
உண்மைதானா? உன்கிட்டலாம் நீ
நல்லதை சொன்னா கேளுங்க, உங்களுக்கு தகுந்த வேலையை பாருங்க. இவளுக்கு என்ன வேலை தெரியுமா? தெரிஞ்ச வேலை செல்ல நோண்டிக்கிட்டு அவ வாட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு செல்ல வேண்ட நோண்டுவா. அப்ப அந்த வேண்ட தெரியும்.
அதுக்கு அவருக்கு ஒரு கடை வச்சு கொடுத்தா பொறுப்பை உட்காந்து விட்டுரு.
ஏன் இவெல்லாம் உட்கார மாட்டாடா, மொச பிடிக்கிற மூஞ்சிய பார்த்தா தெரிஞ்சு போகாதா?
நான் என்ன சொல்றேன்டா, நம்ம வச்சு உட்கார வச்சு போடுவோம்.
ஆஹ் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நல்ல செலவு கம்மி, நல்ல உடம்புக்கு நல்லது.
அப்பத்தே பேசாம இருப்பான். சரி சொல்லு. சரி.
என்ன நல்ல கேப்பக்களி,
ஆ ஆ
ம் ம்
கம்மங்களி, சோளக்களி, நல்ல கருவாட்டு குழம்பு, இப்படி கடை நம்ம ஏரியாவில் இல்ல.
ஆ ஆ ஆ சரி.
நல்ல மெயின் ரோட்ல எங்கனையாவது ஒரு இடத்த இடத்த கொஞ்சம் ஒரு அஞ்சு சென்ட் வாடகை இடத்த வாங்கு.
ம்
ஓய் வாங்கி அதுல நீ இப்படி போ, நல்லா குடல் குழம்பு, நல்ல கீரை, இப்படி அத கிராமத்து ஹெல்த் உடம்பு என்னமா ஒரு புட்டுன்றாங்கடா, என்னம்மா
கேப்ப போட்டு
ஏப்பா அதெல்லாம் யாராவது தொட்டு கூட பாப்பாங்களா?
கேப்ப புட்டு. ஏ நீ வேற இப்ப அப்படித்தான் இந்த சனமே தேடி தெரியுது. நீ வேற கடையில நூறு ரூபாய்க்கு போட்டுக்கிருக்கேன் சாப்பாடு, அது என்னன்னு செய்யற? அது ஒரு ஒரு ஹோட்டல்ல போய் பார்த்தா கஞ்சி அந்த மெயின் மெயின்ல வந்து அப்படி அழகா மேக்கப் போட்டு அப்படியே சாமி படத்தை பெரிய பெரிய படமா மாட்டி குத்து விளக்க பொருத்தி வச்சு பட்டறை போட்டு உட்காந்து நல்லா ஹோட்டல் போய் துவங்குறீங்க.
அதுல ஒண்ணு சொல்லவா, ஹோட்டல்ல வந்து நீ சொல்ற மாதிரி கேட்போம்.
ஆஹ் உம்
ஹோட்டல்ல சாப்பாடை வந்து என்ன பண்றாங்கன்னா, சாப்பாடு நிறைய சாப்பிட கூடாது, இல்ல சோடாப்பு அது இதுன்னு போட்டு குடுக்குறாங்க.
அதெல்லாம் தெரியுது இல்ல. ஆஹ்
அது மாதிரி நம்ம அப்புறம் எப்படி தொழில முன்னேறுறது?
அப்படி எல்லாம் முன்னேறி எல்லாம் வாங்கி அந்த காசை வாங்கி சோடா போட்டியா என்னமோ சொன்ன உன் பொண்டாட்டிக்கு புத்தி எங்க போகுது பாத்தியா?
ஆஹ்
அவ அப்படித்தான் சொல்றா.
ஒரே நான் அப்படி உசிலம்பட்டி பூரா வாங்கணும் முடிவாடா.
என்ன நான் நீ சொன்ன மாதிரியே நல்ல நம்ம கிராமத்து சமையல் ஓட்டு, கிராமத்து சமையல் ஓட்டு நம்ம ஒரு கடையை வச்சு விடுறோம்.
ஆஹ் அப்படி சொல்லு போடு. அஞ்சு கிலோ கேப்பு மாவு போட்டா போதும், உனக்கு பொழுசாயத்துக்குள்ள எப்படி ரெண்டாயிரம் மூவாயிரம் மிச்சம் இருக்கும்.
போட்டு ஆமா செஞ்சுருவோம் தாத்தா, அப்படி செஞ்சிருவோம்.
நல்ல செலவும் கம்மி, ஆறு உடம்பு எது கெட்டு போகாது. பொழுசாயத்து வரைக்கும் வச்சோம்னா அந்த சாப்பாடு கெடவும் கெடாது. நீங்களும் ஆள் சாப்பிட்ட மாதிரி இருக்கு, வந்தவங்களும் திருப்தி அனுப்பும். எங்க வரடி ஹோட்டலு கடை நடத்துறது பெருசு இல்லடி.
அப்புறம் என்னைக்கு நம்ம வளர்றது?
ஹோட்டலு கடை நடத்தி போடலாம், ஒரு நாள் நாள்ல பத்து நாள்ல சம்பாரிச்சு போடலாம், பில்டிங்கை கட்டி போடலாம். அந்த காசெல்லாம் ஒண்ணுக்கு ஆகாதுடி, விளங்காதுடி மக்களே, விளங்காது. ஒரு ஒருத்தன் பாரு, அந்த அடுப்பு அடு அடுப்பங்கடையில ஒரு ஹோட்டல் பார்த்தா ஆத்தே நாத்த நாறுது. இங்க மெயின்ல பார்த்தா போட்டா பெரிய பெரிய சாமி போட்டா வச்சு குத்து உலக போட்டு அப்படி சம்முன்னு சாம்பிராணி போட்டு இந்த மக்கள் போய் வாங்கி திங்குது. அதை நீங்க பார்க்க கூடாது. அங்க உள்ள அநியாயத்தை பார்த்தா அப்படியே மனுஷ சாப்பிட முடியாது. சுத்த வத்தமா இருக்கிறது நல்ல சாப்பாடு, திருப்தியா சாப்பாடு, நல்ல எண்ணெய், நல்ல சா சாதம், நல்ல குழம்பு, நல்ல திருப்தியா வச்சு ஊத்தி பத்து ரூபா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஹோட்டலு கட்டுப்படி ஆகாது, வாடகை கொடுக்கணும், நல்லதை எடுத்து வாங்கணும், சம்பளம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த இப்படி கிராமங்கள்ல போ ஹோட்டல் போட்டாங்க, இப்படி இருந்தா உசிலம்பட்டியில இங்க தேனியில இருந்து உசிலம்பட்டி வரை போறியா ஒரு இடத்துல இப்படி ஒரு கிராமத்து சமையல், கிராமத்து சாப்பாடுன்னு போடு, சனம் வந்து சாப்பிடு, உடம்புக்கும் நல்லதுடா. அப்படி போட்டு பத்து ரூபாய் சம்பாதிக்க பாரு.
நீ சொன்ன மாதிரி கிராம சமையல் போட்டு எல்லா கிராமத்து இதெல்லாம் வச்சு விடுவோம்.
போட்டு ஆஹ் போடு போடு, நல்ல தட்டாம்பேருமா ஆஹ் போடு.
மக்களை வந்து சாப்பிட்டு பத்து ரூபாய் குறைச்சு கூட போடுவோம். ஏன்னா ஒரு அன்னதானம் கொடுத்தது மாதிரி இருக்கட்டும், ஒரு இது மாதிரி நம்மளும் பாத்துக்கிடுவோம்.
ஆமா அன்னதானம் கொடுக்குறது இப்ப நான் இப்ப நம்ம நாகம்மா கோயில்ல அம்மா வாசப்ப அவர் இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க, அதெல்லாம் பெரிய புண்ணியம்.
அம்மா பண்றது மாதிரி அதான் நம்ம புண்ணியத்துல ஒரு விலை குறைச்சு ஒரு பத்து ரூபாய் குறைச்சு கொடுப்போம்.
அது மாதிரி பண்ணு. பத்து ரூபாய் குறைச்சு கூட போட்டு பத்து ரூபாய் அஞ்சு சாப்பாடு விற்கிற இடத்துல பத்து ரூபாய் குறைச்சா ஐம்பது சாப்பாடு வித்து போகுங்க.
மக்கள் சாப்பிட்டு போட்டு கிராமத்து சமையல வித்து போகுது.
அப்ப அந்த லாபம் சரியா போச்சுல உனக்கு. லாபம் தான் எப்பயுமே சனமும் சொல்லு, பரவாயில்ல அந்த கடையில சாப்பிட்டு உடம்புக்கு நல்லா இருக்குன்னு. இந்த நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து பகுமானத்துக்கு தின்று விட்டு போற வழி என்ன சொல்ல, நாசம்பத்து போவ விளங்குவானா இப்படி சாப்பாடை கொடுத்து வகுத்த கெடுத்து விட்டேன். அந்த சாபம் சும்மா விடாதடி. கர்மான்னு ஒண்ணு இருக்கு, அது நம்மளை வந்து கண்டிப்பா பிடிக்கும். உண்மையா உழைச்சு உண்மையா நல்ல வயிறார சாப்பாடு போட்டு பத்து ரூபா லாபம் கம்மியானாலும் பரவாயில்லன்னு சொல்லி போடு, உனக்கு ஆயிரம் ரூபாய் மறானா லாபம் எச்சா கடவுள் கொடுத்துருவாரு. அப்படி போய் வியாபாரத்தை பாருங்க. என்ன இவ சொல்ற ஒரே நான் சோடாப்பு போட்டு சோத்தா சோ வித்து கருகிற ஆஹ் அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற.
சரியா பார்த்தா அவளுக்கு என்ன பரிசு தெரியும்? சரி அப்படியே செய்வான், அப்படியே செய்வான்.
ஆஹ்
கடையை பார்த்து ரெடி பண்ணிய
நேரம் பத்தெல்லாம் அஞ்சு
சரி
ஒரு கடையை போட்டு விட்டுருவான்.
சரிப்பா
சரி நானே வந்து திறப்போல நடத்தி வைக்கிறேன்.
எல்லாம் சரியா பார்த்தா
ஓய் ஆமா எப்படி எப்படி திரும்ப ஒரே நான் உசுல முட்டியை வாங்கி போகணும், தேனியை வாங்கி போகணும் நடப்பாண்டியே.
விளங்கிடும்.
அப்படியெல்லாம் வாங்கணும்னு வையே, ஆஸ்பத்திரி தான் கொடுக்கணும், ஆஸ்பத்திரி கொடுக்கணும்.
ம்
பொம்பளை புள்ள கட்டி கொடுத்தா போய் நல்ல இடத்துல வாழாது. ஆம்பளை பையன் படிச்சா ஒழுங்கா படிக்க மாட்டாங்க. அப்ப கிறுக்கு குத்தி விட்டுரு, அந்த கர்மா கிறுக்கு குத்தி விட்டுரு. நம்ம இப்போதைக்கு நல்லா தெரியும், கழுத்துல நகைய போட்டுக்கிட்டு காரு பங்களா நல்லாத்தான் தெரியும். அப்படி சம்பாரிச்சா அதெல்லாம் கடைசியில நாசமா போயிட முடியும், விளங்காது.
உன் பேரனை கட்டி போட்டு காரு பங்களால வர வேணுமாக்கு.
நீ உண்மையா இருடி, உனக்கு இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நம்மளுக்கு கடவுள் நல்ல வழி காட்டுவாருடி.
பாரு அப்ப தப்பி பேசுறாண்டே.
ஓய் உம்
அதுக்கு அவதான் உன கடையை போட்டு உட்கார வச்சு போட்டு விட்டுறிய.
அதுக்காக என்ன கடை இந்த நீ போடுற கடையில போட்ட நெசமா தானே.
இந்த
இப்ப அழுகுன தக்காளியை பூரா வித்து மக்களை பூரா கொண்டு விடுவாடா. அதுக்கு அந்த கடையில வேணாம். நல்ல கேப்ப கூழு, கேப்ப களு, கேப்ப கூழு, கேப்ப களி, கம்மங்கூழு, நல்லா புட்டு, கேப்ப புட்டு, அரிசி புட்டு, என்ன அப்படியே கிண்டி நல்லா வெளியே விழுங்க. அதான் இப்போதைக்கு எங்கனையுமே காணல.
எல்லாம் வேலையா கிராமத்து சமையல் போட்டு வச்சுக்குவா.
ஆஹ் கிராமத்து சைடுல நல்ல கீரை கீரை வகை, எல்லா கீரை வகையும் போடு போட்டு நல்லபடியா போய் ஆமா நல்லா ஆமா உம் செலவும் கம்மடி, லாபம் உடம்புக்கு நல்லது.
கீரை எல்லா கீரை அப்பா பயிர்ல எல்லாம் துறையும் அப்பா வச்சு வியாபாரத்தை பார்க்கட்டு மக்களுக்கு.
அப்படி போட்டு நீ வியாபாரத்தை பண்ணி பாரு, நீ நல்லா இருப்பீங்க. போங்க, என்ன போய் அந்த வியாபாரத்தை பாருங்க, போங்க.
சரியா பார்த்தா சரி போயிட்டு வாரா.
சரி வர்றோம் அப்பத்தா.
ஆஹ் போ, சிரிச்சு போடி, எதுக்கு இப்படி அப்படி மூஞ்சி சுண்ட வச்சு போ, சிரிச்சு போ.
நீ அந்த வீட்டு பக்கம் வந்தாக்க வா,
சரி வர்றேன்.
ஆஹ் போயிட்டு வா.
வீட்டு பக்கம் வந்தாக்க வா.
ஆட்டு வாரம் போ.
உங்க வீட்டு பக்கம் வேற வர சொல்லுவா முதல்ல.
ஆஹ் போங்க. நல்லது செய்ய, நல்லது செய்யணும், இருக்கிறது வரைக்கும் நல்லது செய்யும். எதையுமே இருந்தா அந்த ஒரு வகுறதே. இதுக்கு மேல என்னத்தை திங்க போறான்? வீட்டு நிறைய பணமும் நகையும் வச்சிருந்த என்ன பண்ண போறோம்? உம் பெரிய பேக்கரி கடை வச்சிருப்பியான், பார்த்தா அவன் சுகர் வந்து ஒரு லட்டு திங்க முடியாது, ஒரு முட்டாயை திங்க முடியாது. அப்படி சம்பாரிச்சு எதுக்கு? நோய் நொடி இல்லாம இருக்கணும், நல்ல சாப்பாடை கொடுக்கணும், நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், அந்த ஹோட்டல் கடைக்காரங்களும் சம்பாரிச்சிருக்கணும். ஆளும் நன்றி, வாழ்க வளமுடன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.